ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மோர் குழம்பு வைக்க ரெடி பண்ணிக்கலாம். துவரம்பருப்பு போட்டுக்கலாம், ஸ்பூன் பச்சை அரிசி போட்டுக்கலாம், ஸ்பூன் கொத்தமல்லி விதை போட்டுக்கலாம், சும்மா ஜீரகம் போட்டுக்கலாம். கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச பருப்பை போட்டுக்கலாம். ஊற வச்ச எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வெண்டைக்காயை போட்டுக்கலாம். இப்போ அப்படியே வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சோன்ட்டு கடுகு போட்டுக்கலாம். ஒரு மிளகா போட்டுக்கலாம். பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். வதக்கி வச்ச வெண்டைக்காயை போட்டுக்கலாம். வச்சு வச்ச மோரை ஊற்றிக்கலாம். வைக்கக்கூடாது. நுர கட்டி வரப்ப நம்ம இறக்கிக்கணும். நுர கட்டி வரக்குள்ளே இறக்கிடணும். நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து காரம் கம்மியாக இருக்கணும்னு நாங்கள் காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.